அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இன்றைக்கி ஒரு மனம் வந்து ரொம்ப பாதிப்பு அடைந்ததால் இந்த பகிர்வை பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. நேற்றைய தினத்தந்தி, அதாவது நேற்று திங்கக்கிழமை, நேற்று தினத்தந்தியில் மூன்றாவது பக்கம் நினைக்கிறேன், அதில் ஒரு செய்தி. கொஞ்ச நேரம் அந்த செய்தியை படித்த உடனே மனம் எங்குமே பேதலிச்ச மாதிரி ஆகிப்போச்சு. என்னென்னா, நீங்கள் கூட படிச்சிருப்பீங்க, சங்கராபுரம், அதாவது திருவண்ணாமலை பக்கத்தில் சங்கராபுரம், அங்கே ஊரில் பூட்டைன்னு ஒரு ஊர். அந்த ஊரில் கமலக்கண்ணன் அப்படின்னு ஒருத்தர், நாற்பத்தாறு வயசு, அவர் தொழிலாளி. அவர் பாருங்கள், ஒரு கடந்த நாலு மாதமாக கள்ளக்குறிச்சி ஒரு அரசு மருத்துவமனையில் சிறுநீர் பாதிப்பால் அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. அவங்க மனைவி வசந்தே வசந்தான்னு பேர். அவங்க வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னே இறந்துட்டாங்க. ஆனால் பாருங்கள், நாலு குழந்தைங்க. லாவண்யான்னு ஒரு பொறியியல் படிப்பு படிச்சுது. அதுக்கப்புறம் ரீனான்னு ஒரு குழந்தை, அப்புறமா வந்து அபினேஷ்னு ஒரு பையன், கடைசி பையன். அவ அதுக்கு முன்னால் வந்து ஒரு பெண்ணு, மூணு பெண்ணு ஒரு பையன். பாருங்கள், அந்த அவர் ஒருத்தர் தான் அந்த வருவாய் கொடுக்குறவர். நாலு மாதமாக மருத்துவமனையில் இருந்துட்டார். இவங்க ஒன்றும் பண்ண முடியல. இந்த பொறியியல் படித்த அந்த லாவண்யா நின்று போச்சு. அந்த மற்ற மூணு பேரும் படிப்பும் போயிடுச்சு அவங்களுக்கு கீழே, அந்த லாவண்யா கீழே. பாருங்கள், சென்ற பதினாலாம் தேதி அந்த கமலக்கண்ணன் இறந்துடுறாரு. இறந்துட்ட பிறகு அதை கொண்டு வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு இவங்களால் முடியலை. அந்த கமலக்கண்ணனுடைய உற்றார் உறவினர்கள் கூட ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறதால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழந்தைங்க நாளும் தவிக்குது. அந்த சமயத்தில் அந்த ஊரில் சில நல்லவங்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு வீடு வசூல் பண்ணி அடக்கம் பண்ணணும்னு சொல்லி வீட்டுக்கு வீடு வசூல் பண்ணி அடக்கம் செய்கிறாங்க. அது வந்து அந்த செய்தியை அந்த தினத்தந்தி பேப்பரில் பார்த்த உடனே கொஞ்ச நேரம் நமக்கு அப்படியே என்னடா இது, எப்பேற்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இன்னும் கூட நமக்கு இந்த மாதிரி ஒரு முடியாத நிலைமையில் எவ்வளவோ நன்கொடைகள் கொடுக்குறாங்க, எவ்வளவோ அறக்கட்டளைகள் இருக்குது, எவ்வளோ அரசாங்கம் பார்த்தீங்கன்னா புது புது திட்டமெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குது. இது என்னடா இது இப்படி ஒரு நிலைமை? அன்பு சோழன்றாங்க, அறிவு திருவிழான்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கடத்தல் பேர்வழி பண்ணுறாங்க, போதை இருக்குது, மது இருக்குதுன்னு நான் பல தடவை நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். என்ன பாருங்கள், நம்ம உலக அளவில் நம்ம நினைக்கிற போது இந்த உலகத்தில் என்ன நடக்குது பாருங்கள். மருத்துவம் இன்னைக்கு எங்கேயோ போயிடுச்சு. சமீபத்தில் ஆஸ்திரேலியாவில் ஒரு ஹார்ட் வந்து செயற்கை இருதயத்தை பொருத்தி அவருக்கு இயற்கையான இருதயம் கிடைக்கிற வரைக்கும் நூறு நாள் அந்த செயற்கை இருதயம் பொருத்தி வாழ வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நூறு நாள் பொறுத்து அவருக்கு அந்த இயற்கை இருதயம் மாற்று இருதயம் கிடைக்குது, அதை பொருத்துறாங்க. அப்போ என்னடான்னா, செயற்கை இருதயம் பொருத்தி நூறு நாள் வாழக்கூடிய அளவுக்கு மருத்துவம் முன்னேறி இருக்குது. இப்படியே கொஞ்சம் பாருங்கள், சென்ற ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் சவுதி அரேபியா நினைக்கிறேன், ஒரு அரேபிய நாடு தான் அது. அங்கே பார்த்தீங்க பறக்கும் கார் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது ஓட்டி டெமான்ஸ்ட்ரேஷன் கூட பார்த்துட்டாங்க. இங்கே பார்த்தா பெங்களூரில் ஒரு வாரத்துக்கு முன்னால் டிரைவரே இல்லாமல் ஒரு கார் பயணிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு பொறியியல் மாணவர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க.
பார்த்தீங்கன்னா மருத்துவத்திலிருந்து தகவல் தொழில்நுட்பத்திலிருந்து இப்போ நம்ம ஏஐ உலகத்துக்கு வந்துட்டோம். உங்களுக்கு தெரியும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு வந்துட்டோம், நம்ம செயற்கை நுண்ணறிவுக்கு வந்துட்டோம். எந்த அளவுக்கு போனாலும் ஒரு மனிதத்துவம் வரலையே, மனிதநேயம் வரலையேன்னு நம்ம ரொம்ப ரொம்ப குமைஞ்சு போயிட்டோம். யாருமே பணக்காரங்க இல்லையா, செல்வந்தர்கள் இல்லையா, இரக்கம் உள்ளவங்க இல்லையா? அந்த லாவண்யா கொடுக்கும் அந்த குழந்தைகளை காப்பாற்றுக்க யாருமே இல்லை. படிப்பு விட்டுட்டாங்க. நாலு மாதமாக அந்த ரெண்டு மாதம் போய் படிப்பு பணம் கட்ட முடியும்னு விட்டுட்டாங்க. இதை நான் நேற்றே பதிவு செய்யலான்னு இருந்தேன். இது யாராவது கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கலாம்னு சொன்னால், நல்ல வேளை இன்னைக்கு காலையில் தந்தி பத்திரிகை பார்க்குறேன். நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் வந்து அதை தந்தி பேப்பர்லேயே படித்து உடனே தொடர்பு கொண்டு அந்த லாவண்யா கிட்ட பேசியிருக்கிறாரு. சம்மந்தப்பட்ட கலெக்டரையும் சம்மந்தப்பட்ட எம்எல்ஏ அமைச்சிருக்கிறாரு. திரு ஏ வேலு இருக்கார் பாருங்க, அவர் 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 மூலமாக வந்து நான் என்னென்ன செய்யணுமோ செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு அந்த குழந்தைங்களுக்கு படிப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த குழந்தைக்கு படிப்பு கொடுக்க மட்டும் இல்லை, நான் வேலை அரசாங்க வேலை தரேன் கேட்டிருக்கு கேட்டிருக்கு அதையும் கொடுக்குன்னு இருக்காரு. எங்களுக்கு ஒரு வீடு வேணும்னு சொன்னோடனே கலைஞர் வீடு கட்டுறதுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு சொல்லி படித்த உடனே இன்னைக்கு சரி பரவாயில்ல, நேற்று நம்ம போட்டிருந்தா கூட இது வேகமாக இது வேகமாக இருந்திருக்கும்னு சொல்லி பார்த்தா இன்றைக்கி ஒரு ஒரு திருப்தி இருந்தது. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி நடக்கிற இன்றைக்கி அரசில் இறைமாட்சியில் விற்பார். முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம். இறைமாட்சின்னா அரசனுடைய சிறப்பு, ஒரு அரசியல் சிறப்புன்னு சொல்லலாம். அதில் சொல்லுவார், முக்கியமான அந்த கடைசி குறளில் கொடை, அழி, செங்கோல், குடி ஓம்பல் நான்கும். நல்லா கவனிங்க. கொடை, கொடைன்னா ஈகை, அழி, அழின்னா அருள், மூன்றாவது செங்கோல் நடுநிலைமை, நான்காவது குடி ஓம்பல். ஒரு குடி ஒரு தவறா அவங்களால முடியலன்னா அந்த குடியை காக்கிற தன்மை வந்து ஒரு அரசுக்கு இருக்கணும். நான்கும் உடையான் அரசருள் வேந்தற்கு ஒளி அப்படின்னுவார். அதாவது ஒரு வேந்தனுக்கு புகழ் எதுன்னா ஒரு நல்ல ஈகைத்தன்மை இருக்கணும், கொடையாலையாக இருக்கணும், அவன் வந்து ஒரு அருள் உள்ளவனாக இருக்கணும், நடுவு நிலைமையாக இருக்கணும், அதே சமயத்தில் குடிகளை காக்கிறவனாக இருக்கணும்னு சொல்லுவார். அதுக்கு முன்னாலே சொல்லுவார், முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் இறையென்று வைக்கப்படும், மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும் சொல்லுவார். ஒரு முறையோட நீதிநெறி தவறாமல் வாழணும், அப்படித்தான் தெரியும். ஆனால் இன்னைக்கு பாருங்க, நம்ம சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல முதல்வர் வந்து பண்ணார், ஒரு இனிமே கூட நீங்கள் வந்து அந்த அந்த லாவண்யா கிட்ட பேசி இனிமே கூட உங்களுக்கு என்ன வேணும் கலெக்டரை நான் அனுப்புகிறேன், நீங்கள் பேசுங்கன்னு ஒரு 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 அருளோடு அது சொல்கிறாரு. ஆனால் இன்றைக்கி அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசுக்கு இந்த மாதிரி எத்தனையோ ஏழைகள் பார்த்தீங்கன்னா வாழ முடியாமல் பரிதவித்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, எத்தனையோ தொழிலதிபர்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, எத்தனையோ பேர் வாழ்வியல் நிலைமைக்கு வந்து ஈடு கொடுக்க முடியாமல் அந்த போராட்ட வாழ்க்கையில் சிக்கிக்கிட்டு சிதிலமாக்குறாங்க.
இதெல்லாம் வந்து நம்ம ஏன் காரணம் சொல்ல முடியல. இப்போ சமீபத்தில் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூரில் ஒரு பெண் குழந்தை மூன்று கயவர்களால் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறாங்க. மறுநாள் சுட்டு பிடிச்சேன்னு சொல்கிறாங்க. நான் நான் கூட ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னால் திருவண்ணாமலையில் இரவு நேரத்தில் காவலர் உடையிலேயே ரெண்டு காட்டு மிராண்டிகள் வந்து ஒரு பெண்ணை வந்து கற்பழித்து பகிரங்கமாக கற்பழித்தனாங்க. அவங்க சஸ்பெண்டில் விட்டுட்டு கடைசி சிறையில் இருக்காங்க. அதை பற்றி நான் நிறைய போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த கடந்த நாலரை வருஷத்தில் பாலியல் குற்றங்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு சதவீதம் அதிகமாக இருக்கிறான் வழக்கத்தை விட. அதே போல் பெண் குழந்தைகளுடைய பாலியல் அத்துமீறல் பார்த்தீங்கன்னா அதுவும் பல மடங்கு அதிகமாக இருக்குது. கொலைகள் அதிகமாக இருக்குது, கொள்ளைகள் அதிகமாக இருக்குது. அங்கங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. அத்துமீறி நடந்தால் துஷ்பிரயோகம், அதிக துஷ்பிரயோகம் நிறைய இருக்குது. உங்களுக்கு தெரியும் எஸ்ஐஆர் வந்து இங்கே சொல்கிறத பற்றி எத்தனை பேர் என்ன பண்ணிட்டுக்கிறாங்கன்னு. ஏற்கனவே சாருன்னு அண்ணா பல்கலைக்கழகத்தை தெரியும். இதை விட கொடுமை என்னென்னா தமிழ்நாட்டில் கல்வியும் சுகாதாரமும் தான் முக்கியம். கல்வியில் உயர்கல்வியில் நாங்கள் வந்துட்டோம், உயர்கல்வியில் நாங்கள் வந்துட்டோம்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், மனசு ரொம்ப வருத்தமாகி போச்சு. பாருங்கள், சென்னை பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி, அண்ணா மதுரை காமராஜர் ப பல்கலைக்கழகம், இந்த மூன்று தான் மிக முக்கியமான பல்கலைக்கழகங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு பல்கலைக்கழகங்கள் நம்ம நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா பனிரெண்டு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரே வரல, நியமிக்க முடியல. என்னடான்னு பார்த்தா சரி அது விடுங்க, சென்னை பல்கலைக்கழகத்தை பார்த்தா கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்தாயிரம் மாணவர்கள் பட்டம் வாங்க வேண்டிய இருக்குங்க. துணைவேந்தர் இல்லாதால கடந்த ஒன்றரை வருஷமாக துணைவேந்தர் இல்லாதால அப்படியே தேங்கி கிடக்குதுன்றாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் லண்டனில் எப்படி ஒரு பல்கலைக்கழகம் இருந்ததோ அந்த மாதிரி பண்ணணும் தான் இங்கே ஆரம்பிக்கிறாங்க. பெரிய பெரிய சரித்திர வல்லமை பெற்றது, ஒரு பெரிய பூர்வீகமான ஒரு புகழ் பெற்றது நம்ம சென்னை பல்கலைக்கழகம். பாருங்கள், ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, ஐநூற்று பத்து பேராசிரியர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இன்றைக்கி வந்து இரநூத்தி பத்து பேர் தான் பேராசிரியர்கள் இருக்காங்களாம். முந்நூறு பேர் கிட்டத்தட்ட இல்லை. ஆயிரத்தி நூற்றி நாற்பது பேராசிரியர்கள் இல்லாமல் வேலையாட்கள் மட்டுமே இருக்கிற இருக்க வேண்டிய அந்த பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கி கிட்டத்தட்ட நானூற்றி இருபது பேர் தான் இருக்கிறாங்களாம், மிச்சம் இல்லை. அதாவது பேராசிரியர்கள் வந்து இருக்கிறது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பேராசிரியர் நான் நாலு இடத்துல வேலை செய்கிறேன், அஞ்சு இடத்துல வேலை செய்கிறேன்னு நிறைய அதுக்கு சீட்டிங் பண்ணி அதை பற்றியெல்லாம் கூட நிறைய இங்கே ஒரு இஷ்யூஸ் நடந்தது. அதை பற்றிலாம் கூட நான் இது வந்து சொல்ல முடியாது. அதை விட கொடுமை என்னென்னா பாருங்கள், இருபத்தி ஒரு பல்கலைக்கழகங்களில் பன்னெண்டு பல்கலை துணைவேந்தர் இல்லை இல்லையா? அது மட்டும் இல்லாமல் என்னென்னா இங்கே ஏற்கனவே கவர்னர் இருக்கிற போதே உங்களுக்கு பேர ஒரு துணைவேந்தராக வர்றதுக்கு இங்கே கோடிக்கணக்கில் பணம் கொடுத்து அதுக்கு உங்களுக்கு கைவிட்டுலாம் கொடுத்து எல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நிறைய அரெஸ்ட் பண்ணாங்க, நிறைய தெரியும் உங்களுக்கு. ஆனால் இப்போ பாருங்கள், அந்த துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கு எங்களுக்கே அரசாங்கத்துக்கே வேணும்னு இவங்க வந்து தீர்மானம் சட்டசபையை நியம தீர்மானம் இயற்றி அது கொண்டு போய் இன்றைக்கி கோர்ட்டில் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது, அது பிரச்சனையாக இருக்குது. அப்போவே அவ்வளோ கோடி கோடியாக இருக்கும்போது ஒரு அரசாங்கம் வந்தால் என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதை விட்டுருங்க, இங்கே முதன்மை கல்வி அலுவலர்கள் வந்து கிட்டத்தட்ட பதினாறு மாவட்டத்தில் நியமிக்கப்படவே இல்லை. என்ன சொல்கிறாங்க, உயர்கல்வியில் ரொம்ப கீழே தங்கிட்டோம், பின்தங்கிட்டோன்றாங்க புள்ளி விவரத்தில். இப்போ தினமணியில் ஒரு அற்புதமான ஒரு ஆர்டிகல் படித்தேன் நான். பார்த்தா என்ன சொல்கிறாங்கன்னா, இது இப்படியே போச்சுன்னா கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்க, அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும், இந்த சென்னையில் இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் அதனுடைய கீழே ஐநூறு காலேஜுகள், ஐநூறு கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள் அதனுடைய நிர்வாக நெறி அதனுடைய நெறிகாட்டல் வழியில் தான் போயிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக துணைவேந்தர் கிடையாது. அது மட்டும் இல்லை, இந்த வருடம் மட்டும் ஒன்றரை கோடி ஒன்றரை லட்சம் மாணாக்கர்கள், பொறியியல் மாணாக்கர்கள் சேர்ந்துருக்கிறாங்க. இதை சொன்ன பாருங்க, இத்தனை காலேஜில் இத்தனை காலேஜ் சேர்ந்தவங்களுக்கு இப்போ இப்படிப்பட்ட ஒரு அண்ணா நெறி காட்ட வேண்டிய ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் காட்ட என்ன பண்ண முடியும்? அது மட்டும் இல்லை, அண்ணா பல்கலைக்கழகத்து ஒரு குழு ஒவ்வொரு கல்லூரியிலும் வந்து அவங்க தகுதியை உடையவங்க தாங்கண்ணா அப்படின்னு பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட லஞ்சம் வாங்கி இப்போ முந்தா நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதிக அத்துமீறல் நடக்குது, லஞ்ச லாவண்யம் நடக்குது. ஒரு கல்லூரியில் வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி உயர் உயர்கல்வியில் உயர்கல்வியில் இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது இது எப்படி சரிப்படும்னே தெரியல. அது வந்து அந்த கட்டுரையாளர் வந்து அழுகுறாரு, நாடு இவ்வளோ கேவலமான கல்வியில் போயிட்டு விட்டுருங்க. சுகாதாரம் பாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு முன்னால் இதே எழும்பூர் மகப்பேறு மருத்துவமனையில் அங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லாத்துக்கும் கைவிட்டு வாங்குறாங்க, எல்லாத்துக்கும் கமிஷன் காசு கொடுத்தா தான் வேலை நடக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் சுகாதாரத்துறை அமைச்சர் போனார், பண்ணாங்க. இப்போ முந்தாள் பேப்பரில் பார்த்தீங்கன்னா அதே தந்தி பேப்பரில் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஸ்கேனர் இல்லையாங்க. அந்த ஸ்கேனர் இல்லாமல் ஏழைப்பட்டவங்க தான் அந்த வராங்க. எல்லாரும் வெளியே போய் வெளியே போய் வெளியே போய் ஸ்கேனிங் எடுக்கிறாங்க. ஒரு ஸ்கேனர் இவ்வளோ திட்டம் கொண்டு வராங்க, அன்பு சோழன்றாங்க, அறிவு திருவிழான்றாங்க, இவ்வளோ திட்டங்கள் கொண்டு வராங்க, காலை உணவு திட்டம், மாலை உணவு திட்டம், இரவு உணவு திட்டம்னு கொண்டாடுறாங்க. இவர் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் இவ்வளோ இருக்குதே, இதை சரி பண்ணுறதுக்கு ஏன் முடியல? நம்ம எத்தனை எத்தனை தடவை சொல்ல முடியும்? ஏன் நான் சொல்கிறேன்னா, எங்கேயோ ஒரு நாலு குழந்தைங்க இருந்தது நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். இப்படிப்பட்ட ஒரு கருணை இருக்கிறவங்க நீங்கள் மற்ற விஷயங்களை க கருணையை காட்டுறீங்களா? இதைத்தான் நான் சொல்ல வரேன். ஊழல் ஆட்சின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்க, உங்களுக்கு பள்ளிக்கரணையில் என்ன பிரச்சனை நடந்தது அதை பற்றி தெரியும். ஒரு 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 அறப்போர் இயக்கம் வந்து கேஸ் போட்டு பதினாலு ஏக்கரை கபலீகரம் பண்ணுறதுக்காக இருந்தது, அதை ஸ்டே பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி ஊழல்னு சொல்லி அது அப்படியே நிற்குது. ஏற்கனவே டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல்னு ஸ்டே வாங்கிட்டீங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்ககிட்ட செங்கோல் இருக்குதா? நல்லா கவனிங்க. ஒரு செங்கோல்னா என்ன? ஒரு நடுவு நிலைமையோடு வாழ முடியுதா? நீ வாழ் பண்ணுறீங்களா? திடீர்னு பண்ணுறீங்க, திடீர்னு ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்க. ஆனால் இதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிலைமையில் நாம் இருக்கிறோம். நீங்கள் நாடு இன்னைக்கு என்னைக்கு இருக்க நிலைமையில படிக்க நான் எத்தனை தடவை சொல்லிட்டேன், இந்த மதுவால் தாயை வந்து புள்ள கொள்றான், ஒரு புள்ளையே அப்பன் அறுத்து கழுத்து அறுத்து கொள்றான். அங்கங்கே மதுவால் தான் பிரச்சனை நடக்குது. இப்போ நடந்த கோயம்புத்தூர் பிரச்சனை கூட மது தான் காரணன்றாங்க. எல்லாத்துக்குமே ஆணி வேறா மது இருக்குது. இங்கே இருக்கிற பீகாரில் நிதிஷ்குமார் எவ்வளவோ வருமானமே இல்லைனா கூட பரவாயில்லைன்னு சொல்லி ஒரு நாளில் மதுவை விளக்க கொண்டு வராரு, அந்த மதுவையே விளக்குறாரு. ஆனால் நாம் படித்து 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 சொல்கிறோம், இங்கே குற்றங்கள் இருந்து, அத்துமீறல்கள் இருந்து, அதிகார துஷ்பிரயோகத்திலிருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது.
ஆனால் காது கடை கேட்க கேட்க மாட்டேங்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. ஆனாலும் நான் நினச்சேன் இந்த தினத்தந்தியை பாராட்டணும். அதே சமயத்தில் அந்த நாலு குழந்தைகளையும் மறுபடியும் எடுத்துக்கிற மாதிரி இந்த தமிழ்நாட்டில் எத்தனை குழந்தைங்க இன்னும் பாடுபடுது, கொஞ்சம் கொஞ்சம் சென்சஸ் எடுங்க, கொஞ்சம் போங்க. இது மாதிரி நிறைய குழந்தைகள் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நிறைய பேர்களுக்கு ஏற்கனவே இங்கே ஆரம்ப துவக்க பள்ளியில் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பிள்ளைங்களுக்கு அப்பா இல்லை. ஏன்னா அரசு பள்ளிகளுக்கு வரவங்க தான் ஏழைகளாக இருக்கிறாங்க. அந்த ஏழைகளுடைய அப்பாவெல்லாம் எல்லாம் மதுவாலேயே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பச பசங்களுக்கு அப்பா இல்லை. அங்கங்கே பெண்கள் வதப்படுது. இந்த வதப்படுற இந்த நிலையில் இதையெல்லாம் யோசிக்காமல் எங்கேயோ ஒரு நாலு பேர் பண்ணது நான் வருத்தம் ரொம்ப நான் கும்பிடுறேன், உங்களை உங்களை வணங்குறேங்க ஐயா. ஆனால் மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாருங்கள், நாட்டை கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் வந்து முதல்வராக வந்து உட்காந்துக்கிட்டு இருந்த நாலரை வருஷத்தில் இப்போ வந்து இது இப்போ இதை இதை கொடுங்க, அதை கொடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. கொஞ்சம் மதுவை ஒழிங்கய்யா. பெண்களெல்லாம் வதப்படுறாங்க, பெண்களெல்லாம் அங்கங்கே அங்கங்கே சாகுறாங்க. சும்மா நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றீங்க, கொஞ்சம் நீங்கள் பேருந்தில் வந்து இலவசம்னு சொல்கிறீங்களே. ஆனால் பேருந்தில் ஒரு இலவசம்னு பாஞ்சு ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு அங்கே போய் டவுனில் போய் ஒரு ஒரு கழிவறைக்கு போனால் சாதாரணமாக சிறுநீர் கழிக்க கூட பத்து ரூபா வாங்குறாங்க. இவ்வளோ கேவலமான ஒரு நிலையை நான் பல தடவை சொல்லிட்டேன். ஆனால் இதுக்கு ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்குன்னு சொல்லி உங்களை பாராட்டுறதா இல்லை, இப்படி செய்கிற உங்களுக்கு கருணை, இந்த கருணையினால் இந்த மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து செயல்படலாம், எவ்வளோ தூரம் நீங்கள் உள்ளே வரலாம், எவ்வளோ அந்த அச்சம் படலாம், ஒரு அறத்துக்கு நீங்கள் ஒரு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் தான் ஏன் உங்கள் பிரச்சனையாக இருக்குது. கொஞ்சம் பாருங்கள். இல்லைன்னா இப்போ பாருங்கள், மம்தானி வந்தார் பாருங்கள் நியூயார்க்கில் மேயரா, எவ்வளோ சாதாரணமாக வந்துட்டார் பாரு. ஒன்பது மாதம் கூட ஆகலை. ஜனநாயக கட்சியிலேருந்து இன்றைக்கி ட்ரம்ப்பை தூக்கி போட்டு வந்துட்டார். ட்ரம்ப் சொல்கிறாரு, இந்த பூமி அழிக்கக்கூடிய நூற்றி ஐம்பது முறை அழிக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் கட்டுறேன்னு சொன்னார். மற்ற நாட்டுக்களோட இறக்குமதிக்கெல்லாம் நூறு பெர்சன்ட், எழுபத்தஞ்சி பெர்சன்ட், ஐம்பது பெர்சன்ட் வரியை போட்டுவிட்டு இன்றைக்கி பார்த்தி அமெரிக்க மக்களுக்கு நான் ஒரு ஆளுக்கு ஒன்றே முக்கால் லட்சம் கொடுக்க போகிறேன், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டாலர் கொடுக்குறாரு. அதாவது யார் முடியாதவங்களுக்கு. மற்றவங்களெல்லாம் சாறு பிழி மாதிரி பிழிஞ்சு போட்டு நீ அவங்க உங்கள் மக்களுக்கு கொடுக்குறேன்னு கொடுக்குறிய, இது எந்த அளவுக்கு புண்ணியம்னு தெரியல. இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ம மனசுக்குள்ள மண்டி நமக்கு இந்த சமூகத்தினுடைய அக்கறையால் நம்மளால் எதை சரி ஒரு புலம்பல் மாதிரி இந்த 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 நான் பதிவு நான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாடு எங்கே எப்படி இருக்க வேண்டி பார்த்தீங்கன்னா, அவங்க நீங்கள் பார்த்து விவசாயிகளெல்லாம் பாவம் நெல்லை விட்டுட்டு அந்த நெல் ஒன்றும் பாதியமாக ஆகி அவங்க பாவம் வைக்கிறதுக்கு இடமில்லை, இருக்கிறதுக்கு இடமில்லை, எங்கே கொண்டு போகணும்னு தெரியல. அங்கங்கே பத்தி எரியுது, தீயில பத்தி எரியுது, அங்கங்கே முழுகி போயிடுது, அங்கங்கே வச்சது வந்து வாங்க முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே பதறா போகுது, நான் மழையில் நனையுது. எவ்வளவோ இதெல்லாம் சொல்லி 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 குற்றம் சொல்லி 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 நம்ம நாவே அழுகி போச்சோன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்படி ஒரு வருத்தமான பதிவு தான், என்னை மன்னிச்சிடுங்க. அற்புதமான Thamizh Thee நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.
இந்த Thamizh Thee ஏதோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை அது வந்து இந்த யூடியூப் மூலமாக நாம் வந்து வருமானம் பெறணுன்ற எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய தொழிலே வேறு. ஆனால் அந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருந்ததால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகிர்தலில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை பற்றியும் நல்லவங்களை பற்றியும் நல்ல செயல்களை பற்றியும் தர்மத்தை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் நல்ல நல்ல இந்த உலகத்தினுடைய சிறந்தவர்களை பற்றியும் தான் நான் வந்து இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr பற்றி பேசுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவே எனக்கு பெரிய வருமானம் தான். ஏன்னா அதை விட ஒரு வருமானம் கிடைக்க போகிறது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு Thamizh Theeயில பல்கி பெருகணுன்றதுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இதை இதை வந்து இந்த மாதிரி இந்த இதை பண்ணுறதால இது வருமானம் கொடுக்குற ஒரு ஒரு சேனல் கிடையாது. எனவே உங்களால் முடிந்ததுன்னா உங்கள் அன்பையும் உங்கள் உதவியையும் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பரில் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு ஒரு பெரிய வலுவும் பெரிய நம்பிக்கையும் பெரிய உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லி இதுவரைக்கும் உதவினவங்களையும் இனிமேல் உதவ போகிறவங்களையும் நாங்கள் மனதார இதயபூர்வமாக வணங்குகிறேன்னு சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.